நிறைய பேர் வந்து ஐடி முடிச்சுட்டு ஐடியில் தான் போகணும் அப்படின்னு இருக்கிறாங்க. தப்பே இல்லை. அவங்க ஐடி முடிச்சிருக்கிறாங்க, ஐடியில் தான் போகணும்னு நினைக்கிறாங்க, அதில் எந்த தப்புமே இல்லை. ஆனால் அந்த ஐடிக்கு தேவையான ஸ்கில் செட் பேசிக்கலி பார்த்தீங்கன்னா communication skill. Communication skill is a very important tool to become a IT professional. At least basic லெவல்லையாவது you should be able to communicate. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த மாதிரியான அடிப்படை ஸ்கில் செட் எதையுமே நீங்கள் டெவலப் பண்ணிக்காம ஐடியில் போகணும், ஐடியில் போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த முயற்சிகள் எல்லாமே வீணாகிறதா தான் நம்ம பார்க்குறோம். நிறைய மாணவர்கள் பிடெக் ஐடி முடிச்சுட்டு, பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு, எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு, இல்லை பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு, எம்சிஏ முடிச்சுட்டு ஐடியில் போகணும், ஐடியில் போகணும்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எதுவுமே கிடைக்கல. சரி, அது கிடைக்கிற வரைக்கும் நம்ம மார்க்கெட்டிங்கில் இருப்போம், பிபிஓவில் இருப்போம் அப்படின்னு போகிறாங்க. அப்புறம் அதிலே ட்ராக் போயிட்டே இருக்கு. அப்போ திடீர்னு நம்ம ஏன் இதில் வந்தோம், நம்ம ஐடியில் தானே ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு ரொம்ப நாள் வீட்டில் இருந்து ஐடிக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்புறம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அப்புறம் வேற ஏதாவது பண்ணுறாங்க. இப்படி நிறைய வந்து கேரியர்ஸில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை அவங்களே கிரியேட் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஐடியில் போகணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஐடி ஸ்கில்ஸ் நல்லா டெவலப் பண்ணி வச்சுக்கணும். எந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் போகணும், எந்த சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமிங்கில் நீங்கள் போகணும் அப்படின்றதுல முதல்ல நீங்கள் தெளிவாக இருக்கணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பைத்தான் கற்றுக்குறாங்க, பிக் டேட்டா கற்றுக்குறாங்க. அவங்க வந்து ஐடியில் போகிற அவங்க நினச்ச அந்த சாஃப்ட்வேர் பிளாட்ஃபார்மில் போய் உட்கார்றதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் அவங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்கணும். இதெல்லாம் எப்போ செய்யணும்? ஃபைனல் இயர் வர்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடணும். அட்லீஸ்ட் ஃபைனல் இயர் வந்த பிறகாது ரொம்ப லீஸ்ட் ரெக்குயர்மெண்ட்டு அட்லீஸ்ட் இந்த ஃபைனல் செமஸ்டர், அந்த கடைசியாக இருக்கக்கூடிய அந்த 4-5 மாதம் அந்த டைம்லையாவது அவங்க வந்து ஐடியில் தன்னைத்தானே வந்து எக்யூப் பண்ணிக்கக்கூடிய திறமை வந்து அவங்களுக்கு இருக்கணும். இது எதுவுமே இல்லாமல் நீங்கள் வெளியில் வந்து ஐடியில் எனக்கு கிடைக்கும், ஐடியில் எனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்கள் டைம் நிறைய வேஸ்ட் ஆகுது, உங்களோட ஏர்னிங் வேஸ்ட் ஆகுது, உங்களோட லேர்னிங் வேஸ்ட் ஆகுது, டைம் போயிட்டே இருக்குது, ஏஜ் போயிட்டே இருக்குது. அப்போ கிடைக்கிற ஜாபுக்கு போக வேண்டியதாக இருக்குது. அப்புறம் கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறோம், அப்புறம் மார்க்கெட்டிங் போகிறோம், அப்புறம் ஓனாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறோம், அப்புறம் திருப்பியும் வேலைக்கு போகிறோம். இப்படியெல்லாம் நிறைய நம்மளே வந்து கேரியரில் ஒரு பெரிய கயாஸ்க்கு வந்து கிரியேட் பண்ணுறோம். இப்படிலாம் பண்ண வேண்டாம். ஐடி படிக்கிறவங்க தயவு செஞ்சு ஃபைனல் இயர்லேயே நீங்கள் உங்களோட பேசிக் ஸ்கில்ஸ், ஐடி ஸ்கில்ஸ்லாம் டெவலப் பண்ணிக்கிட்டு IT job தான் நான் போவேன்னு சொல்லிட்டு நீங்கள் பிடிவாதமாக கண்டிப்பாக இருக்கலாம். எப்போ அந்த ஸ்கில் செட் உங்கள்கிட்ட இருக்கும்போது. அது எதையுமே நீங்கள் டெவலப் பண்ணிக்காமல் ஐடியில் தான் போவேன்னு பிடிவாதம் பிடிக்கிறது சரியான விஷயம் இல்லை. கிடைக்கிற ஜாப் என்னவோ போயிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மேற்கொண்டு நீங்கள் குவாலிஃபை பண்ணிக்கிட்டு அதிலே நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்தடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். All the best.
Yes Boss HRD channel.